வணக்கம், ஜிகேஆர் டெக்ஸ்டைல்ஸ். நம்ம கடை வந்து ஈரோட்டில் கோட்டை ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட் பக்கத்தில் ராமசாமி ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நீங்கள் மணிக்கூண்டு வந்தீங்கனாலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்மளது வந்து ஹோல்சேல் நைட்டி ஷாப்பு. வாங்க, நம்மள்ட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 130லேருந்து 250, 350 வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு வந்து மினிமம் ஆர்டர் வந்து நீங்கள் 5000க்கு நம்மள்ட்ட வந்து ஆர்டர் கொடுக்கலாம். நம்ம வந்து கொரியர் ஆர் டிரான்ஸ்போர்ட் எதில் வேணாலும் உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அதில் வந்து நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். வாங்க, ஒவ்வொரு நைட்டியாக நம்ம பார்க்கலாம். இந்த நைட்டி காட்டனு 130 இது ரேஞ்சு, டைட்டானிக் மாடலு. இதில் வந்து சைஸு எல்லேருந்து L, XL, double XL, triple XL இருக்குது. 130 இந்த ரேஞ்சு. டைட்டானிக்கு ஜிப்பு. இது டைட்டானிக் மாடலு. இது பார்த்தீங்கன்னா வந்து காட்டன், பியூர் காட்டனு. இது வந்து 160 இந்த ப்ரைஸ் ரேஞ்சு. இதுலேயும் ஜிப்பு, டைட்டானிக்கு, ஃப்ரில்லு, காலரு. இதில் வந்து ஒரு 6 மாடல் உங்களுக்கு வரும். இதுலேயும் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து 60 இன்ச் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஹைட் வந்து 60யும் எடுத்துக்கலாம் அதில். அடுத்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ப்ளைன் நைட்டி. எனக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு எந்த மாடலும் எனக்கு வேணாம், ஆனால் வித் ஜிப்போட வேணும்னு கேட்பாங்க. அந்த நைட்டி இது வித் ஃப்ராக் மாடலு, கீழே ஃப்ரில் மாடல் வரும். இதில் வந்து பஃப் ஸ்லீவ் வரும், நார்மல் ஸ்லீவ் வரும். முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாடல் தான். இது வந்து ஃப்ரில் மாடல் வித் ஜிப்போட வந்துடும் உங்களுக்கு. இதுவும் வந்து 160 ரேஞ்சு. இது வந்து ஜிப் மாடலு. இதுலேயும் வந்து உங்களுக்கு டைட்டானிக்கு, ஜிப்பு, ஃப்ரில்லு, எலாஸ்டிக் மாடலு. இதுலேயும் ஒரு 6 வெரைட்டி மாடல்ஸ் வந்துடும். உங்களுக்கு 4 சைஸ் கிடைக்கும். இது வந்து ஃப்ளீட் மாடல் சொல்லுவோம். இது ஃப்ளீட் மாடல். இது வந்து பாடி லூஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் பெல்லி பெருசாக இருக்கும், நமக்கு 10ல் பெல்லியில் வந்து நிற்கும் அப்படின்றவங்களாம் இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த நைட்டி. இது வந்து எலாஸ்டிக் மாடல். இது எல்லாமே வந்து 180 ருபீஸ். முன்னாடி காமிச்சதும் 180 ருபீஸ் மாடல். இது காட்டன் எம்ப்ராய்டிங்கு. இது வந்து 230 ருபீஸ். இது இந்த எம்ப்ராய்டிங் வந்து உங்களுக்கு வந்து நம்ம கேரண்டி தான். உங்களுக்கு வந்து செயினில் மாட்டோம், இல்லை த்ரெட்டு ஓன் அவுட் ஆகும், அந்த கம்ப்ளைண்ட்டில் எதுவும் வராது. இது வந்து சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் தான் கொடுத்துருப்போம். உங்களுக்கு அந்த மேட்சிங் கலர் தான் வந்துடும் உங்களுக்கு. அடுத்து ஸ்டோன் மாடல். இது வந்து 250 ருபீஸு. ஹோல்சேலாக எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து 230க்கு நம்ம வந்து கொடுத்துடலாம். இதுவும் வந்து மினிமம் வந்து ஒரு 20 பீஸாவது நீங்கள் எடுக்கணும். ஸோ இது வந்து இந்த ஸ்டோன் வந்து போயிடும்ன்றது கிடையாது. இது வந்து கேரண்டி தான். ஜென்டல் வாஷ்க்கு இது வந்து கேரண்டி. இப்போ இது நியூ மாடலாக வந்திருக்கு, எம்ப்ராய்டிங் மாடல். இது வந்து அல்ஃபைன் பிரிண்ட், அல்ஃபைன் மெட்டீரியல் ஒன்று வரும். அந்த மெட்டீரியலில் வந்து இது லோ ரேஞ்ச். இது வந்து 250 ருபீஸு வித் எம்ப்ராய்டிங். இந்த மாடலில் உங்களுக்கு 3/4 ஸ்லீவு இல்லை ஷார்ட் ஸ்லீவ் எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் அடுத்த நியூ கலெக்ஷன் நம்மளது வந்து கஃப்தான் மாடல் வந்திருக்கு. அதுலேயே வந்து வித் சமிக்கி ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த கஃப்தான் மாடலில் இது வந்து லூஸாக இருக்கும், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். நீங்கள் இதை வந்து ரோப் இருக்குது, இதை வந்து நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பாடி ஷேப்புக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். இது இப்போ வந்திருக்க நியூ மாடல். இது வந்து 250 ருபீஸ். இது நம்மள்ட்ட வந்து அடுத்தது ஓப்பன் நைட்டி இருக்குது. சர்ஜரி நைட்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் வந்து ஃபுல் ஓப்பன் நைட்டி வச்சுருக்கோம். நீங்கள் என்ன பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீடிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சர்ஜரி எந்த பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் வந்து 180 ருபீஸ். இது வந்து பியூர் காட்டன். இது அடுத்தது 3XL வரைக்கும் இருக்குது. நிறைய பேர் வந்து 3 4XL 5XL வரைக்கும் கேட்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா பாடி லூஸ் வந்து 34 இன்ச்சு, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 68 இன்ச்சு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் இது போடலாம். நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா தெரியும், நானே தெரிய மாட்டேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து வித் ஜிப் மட்டும்தான் வரும். ஜிப் இல்லாமல் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம் நாங்கள் உங்களுக்கு. இதுவும் பியூர் காட்டனு. இது வந்து 250 ருபீஸ். இதுவும் கஃப்தான் மாடலு. இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மி. இது வந்து 220 ருபீஸ். ஃபஸ்ட்டு காமிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு சமிக்கி ஒர்க்கு அந்த மாதிரி மிரரிங் ஒர்க்லாம் பண்ணி வரும். இது வித்தவுட் சிம்பிள் ஒர்க், அதனால வந்து அந்த காஸ்ட் குறையும். இது வந்து 230 ருபீஸ். இது அல்ஃபைன் மெட்டீரியலில் ஃப்ராக் மாடலு. இது வந்து ஹைட் 50 இன்ச்சு. இது வந்து உங்களுக்கு 350 ருபீஸ். இது வந்து பஃப் ஸ்லீவ் வந்துடும். முன்னாடி காமிச்சது வந்து உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் வரும். இது வந்து பஃப் ஸ்லீவ் வரும், வித் எலாஸ்டிக் அட்டாச்சோட வந்துடும் உங்களுக்கு. இது வந்து 350 ருபீஸு அல்ஃபைன் மாடல். சேம் அந்த அல்ஃபைன் மெட்டீரியல்லையே இது வந்து எம்ப்ராய்டிங்கு. இது வந்து 320 ருபீஸ். இதுலேயும் 3/4 ஸ்லீவு, ஷார்ட் ஸ்லீவ் உங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம அவைலபிள் வந்து 3/4 ஸ்லீவ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நைட்டியே பார்த்துட்டீங்க. இப்போ நைட் சூட்டு பார்க்கலாம். நைட் சூட் வந்து வித் பேண்ட்டு அண்டு டாப் வந்துடும். இது வந்து ரயான் மெட்டீரியல். இந்த டாப் வந்து ரயான் மெட்டீரியல். இது வந்து இதுவும் 350 rupees 2 piece with top and பாட்டமோட வந்துடும். அடுத்தது இப்போ நியூ கலெக்ஷனாக வந்து காட்டனில் கஃப்தான் டாப்போட வந்திருக்கு. நைட் சூட் வந்து கஃப்தான் நைட் சூட்டு. சேம் நம்ம நைட்டியில் பார்த்தீங்களா அதே மாதிரி இப்போ டாப்போட வந்திருக்கு, கஃப்தான் டாப்பு. இது வந்து நீங்கள் ரோப் வந்து இருக்குது, நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப் இதுலேயும் கிடச்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 300 rupees cotton kaftan top.